Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டு வாடகை சட்டம் 2017 இருக்கிற மூணு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் இன்ஃபர்மேஷன், ஒரு வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுருக்காங்க அப்படின்னா அந்த உரிமையாளர் எப்போ வேணுமானாலும் வீட்டுக்குள்ளே நுழையலாமா? அது வந்து முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி வந்து, ஒரு வீட்டுக்காரர்கிட்ட ஏதாவது வீட்டில் குடியிருக்கவங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்கள காலி பண்ண சொல்கிறதுக்கு எவ்வளோ அவகாசம் தேவைப்படும், அதுக்கப்புறம் வந்து அவங்கள காலி பண்ண சொல்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவங்க வந்து காலி பண்ண கொடுத்த டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம எவ்வளோ வாடகை வசூல் பண்ணுறது, இந்த மூணு இன்ஃபர்மேஷன் தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்விக்கு வந்து பதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வீட்டை வந்து உரிமையாளர் வந்து வாடகைக்கு விட்டுருக்காரு அப்படின்னா அவர் வந்து அந்த வீட்டுக்குள்ளே எப்போ வேணாலும் நுழையலாமான்னா கண்டிப்பாக கூடாது. ஸோ அவர் வந்து எதுக்கெல்லாம் நுழையலாம் அப்படின்னா, வீட்டை அந்த தரத்தை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு, அதாவது சுத்தமாக இருக்கா அப்படின்னு ஆய்வு செய்யறதுக்கு உள்ளே வரலாம். இல்லை ஏதாவது ரிப்பேர் ஆயிருக்கு அப்படின்னா அந்த ரிப்பேரை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு வரலாம், அதாவது சரி பண்ணுறதுக்கு வரலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, ஜென்ரலாக ஒரு வாடகைக்காரர்கிட்ட வாடகை வாங்கும் போதோ இல்லை வந்து நமக்கு ஏதாவது வந்து அந்த இதில் நம்ம பார்வையிடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாவோ தான் வந்து உள்ளே வரணும். இப்படி வந்து உள்ளே வர்றதுக்கு வந்து நம்ம 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து அவங்ககிட்ட எழுத்துப்பூர்வமாக பர்மிஷன் வந்து கொடுக்கணும். என்ன காரணம் அப்படிங்கிறதையும் தெரியணும். இதுதான் வந்து சட்டம் சொல்லுது. இப்போ ரியாலிட்டியில் அப்படி நடக்கிறது இல்லை அப்படிங்கிற பார்த்தாலும் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா இதை தான் வந்து சொல்லுது. 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே ரிட்டனில், அதாவது நம்ம கைப்பட எழுதின காரணத்துடன் கூடிய கடிதத்தை அவங்ககிட்ட கொடுக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, கண்ட நேரங்களெல்லாம் வந்து நம்ம போயிட முடியாது. காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 8 மணிக்குள்ளே ஏதோ ஒரு டைமில் அவங்களோட பர்மிஷனோட தான் உள்ளே நுழைய முடியுமோ தவிர நம்ம உரிமையாளர் அப்படிங்கிறக்காக அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. அதுதான் வந்து சட்டம் வந்து சொல்லுது. ஸோ இது வந்து முதல் கேள்விக்கான ஆன்சர். ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர், எப்போ வந்து அவங்கள காலி பண்ண வைக்கிறது அப்படின்னா மினிமம் வந்து 3 மாதமாவது வந்து நமக்கு அவங்களுக்கு நோட்டீஸ் பீரியட் வந்து கொடுக்கணும். அதாவது நம்ம காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு 3 மாசமாவது நம்ம சொல்லணும். இல்லை அப்படின்னா இதுக்கு வாடகைக்கு முன்னாடியே எக்ரிமெண்ட் போட்டு தான் வந்து வந்திருக்காங்க அப்படின்னா அந்த எக்ரிமெண்ட்லேயே தெளிவாக வந்து சொல்லியிருப்போம், இந்த தேதியில் நீங்கள் காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். ஒருவேளை வந்து எனக்கு வந்து 2 பேரும் வந்து விருப்பப்பட்டதுன்னா இந்த அக்ரிமெண்ட்டை வந்து நீட்டிப்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அதில் எழுதியிருப்பாங்க. அதாவது 2 பேர்த்தோட சம்மதத்தோட அந்த அக்ரிமெண்ட்டை நீட்டிப்பு செஞ்சிருக்கலாம். இதில் ஒருத்தருக்கு சம்மதம் இல்லை அப்படின்னாலும் அந்த டைமில் காலி பண்ணணும். ஸோ ஒருவேளை இடையிலேயே காலி பண்ணணும்னா 3 மாதம் முன்னாடியே வந்து அவங்களோட இன்டிமேட் பண்ணணும். அதுக்கு உண்டான அட்வான்ஸ் தொகையும் திருப்பி தரணும். இப்போ இதுவே வந்து நம்ம வந்து அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த டைமில் அவங்க வந்து காலி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இரண்டாவது கேள்விக்கு உண்டான ஆன்சர். மூன்றாவது கேள்விக்கு ஆன்சர், நம்ம சொன்ன குறிப்பிட்ட காலம் வந்து அவங்க காலி பண்ணக்கூடிய காலம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அவங்களுக்கு மாத வாடகையிலேருந்து 2 மடங்கு வாடகையை வந்து நம்மளால் வசூல் பண்ண முடியும். அதுவும் வந்து சட்டம் சொல்லுது. இப்போ ஒரு வீட்டு உரிமையாளர் இருக்காங்க, அவங்க வந்து இந்த மார்ச் மாதம் வந்து அவங்க காலி பண்ணணும் அப்படின்னு உரிமையாளர் சொல்லியிருக்காங்க, அக்ரிமெண்ட்லேயும் அதுதான் இருக்குது. ஒருவேளை ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த டெனண்ட், அந்த குடியிருப்பவர் இருந்தார் அப்படின்னா அந்த ஏப்ரல் மாதம் வந்து 10,000 ரூபா வாடகை அப்படின்னா 20,000 ரூபா அந்த ஏப்ரல் மாதத்துக்கு வாங்கக்கூடிய உரிமை வந்து இந்த வாடகை வீட்டு உரிமையாளருக்கு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது இன்ஃபர்மேஷன். ஸோ இதே மாதிரி வீட்டு வாடகை சட்டம் 2017 பற்றி தொடர்ந்து வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.